அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தை மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அது அனைத்தும் தீரும். நீங்க நினைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். அதை பத்தின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாளை புதன்கிழமை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் மேலே ஆரம்பமாகி பிப்ரவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அஞ்சு காலையில் பத்து மணி வரைக்கும் உள்ளது. உங்களுக்கு இந்த தேய்பிறை சஷ்டி சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு முக்கியமான விரதங்கள்ல இந்த விரதம் ஒன்று தான். நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் சரி, அது சொந்த வீடா இருக்கட்டும், திருமணத்துல தடைகளா இருக்கட்டும், குழந்தை வரத்திற்காக வேண்டுபவர்கள், இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா இந்த சஷ்டி விரதம் தான். இந்த சஷ்டியில நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குறைகளை முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்றோம். அதுவும் குறிப்பாக இந்த தை மாதம் அப்படின்னாலே அவருக்கு ரொம்ப விசேஷமான மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டினா என்ன, நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் எது இருக்கிறதோ அதை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். குறிப்பாக ஒரு ஆறு தேய்பிறை சஷ்டி நீங்க எடுத்து நீங்க வழிபட்டு பாருங்க முருகப்பெருமானை வேண்டி. கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதற்கு அவர் ஒரு நல்வழி காட்ட வல்லவர். தேய்பிறை சஷ்டியில நீங்க விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதம் இல்லாமல் நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதனால வீட்டில இருந்தும் நீங்க வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கும் சென்று நீங்க முருகப்பெருமானை அன்றைய நாள் முருகப்பெருமானுக்கு வந்து சஷ்டி பூஜை நடந்துச்சு அப்படின்னா கோவில்கள்ல நீங்க கோவிலுக்கு செல்லும் போது உங்களால முடிந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். பால், தயிர், பன்னீர், மஞ்சள், குங்குமம் கூட நீங்க தாராளமா வாங்கி கொண்டு செல்லலாம். வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரணும், எல்லா சுகமும் நலமும் வளமும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பொதுவாக நீங்க தூய்மையான பசும்பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலையை நீங்க இந்த தேய்பிறை சஷ்டி வளர்ப்பிறை சஷ்டியில நீங்க வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். அதனால நீங்க ஒரு ஆறு தேய்பிறை சஷ்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த ஆறு தேய்பிறை சஷ்டியிலும் உங்களுடைய வேண்டுதலை நீங்க முருகப்பெருமான் கிட்ட மனதார வேண்டிட்டு நீங்க இந்த மாதிரி வந்து செவ்வரளி மாலை வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். இப்போ நீங்க வளர்ப்பிறை சஷ்டியில இருக்கிறீங்க அப்படின்னா வளர்ப்பிறை சஷ்டியில நீங்க இதே மாதிரி ஆறு வளர்ப்பிறை சஷ்டியில நீங்க வாங்கி கொடுக்கலாம். சஷ்டி தேய்பிறை அப்படின்னாலே பொதுவாக நம்மளுக்கு எந்த கஷ்டங்கள் தீர வேண்டுமோ அந்த கஷ்டங்களை நினைத்து வழிபாடு செய்யணும். இப்போ என்னோட கடன் பிரச்சனைகள் தீரணும், திருமணத்துல இருக்கிற தடைகள் நீங்கணும், குழந்தை பாக்கியத்துல இருக்கிற பிரச்சனைகள் நீங்கணும், இந்த மாதிரி இருக்கிற கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமானை வழிபடுங்க. அன்றைய நாள்ல கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் இதெல்லாமே நீங்க பாராயணம் பண்ணுங்க.
கண்டிப்பாக அன்றைய நாள் முழுக்க முருகப்பெருமானை மனமுருகி வேண்டுங்க. உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார்.